இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பினை இருந்ததோ அவங்க மட்டும்தான் சார் கலந்து. நிஜமாலுமே கொடுப்பினை தான். வரச்சந்திரன் படுத்துக்கிட்டே கை தட்டுறாரு. சார் படுங்க, நீங்க படுங்க சார், நீங்க படுங்க சார், நாங்க படுத்துக்கிட்டே ஜெயிப்போம் ஏன்னு எம்ஜிஆர் காலத்துல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம படுத்துக்கிட்டே ஜெயிப்போம். அதனால என்ன இருக்கு? ஒன்று. ரெண்டாவது, இந்த கணக்கம்பட்டிக்கிட்ட அந்த ராம்கோ சிமெண்ட் அந்த சத்திரத்துக்கு வந்துட்டோம். அங்கே வரையிலலாம் ரொம்ப அசந்து போச்சு. இதில் பெரிய காமெடி என்னென்னா, வாசிகி மேடம் சென்னையிலேருந்து எனக்கு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் பண்ணப்பெல்லாம் நான் எடுக்க முடியலை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க மாமா அனுப்பிச்சி விட்றேன், அவர் வயசானவர், சிக்ஸ்டி ஃபைவ் வயசு ஆகுது, பார்த்து சூதானமாக கூப்பிட்டு போங்க, பார்த்துக்கங்கன்னு சொல்கிறதுக்காக அவங்க எனக்கு கூப்பிட்ருக்காங்க. நான் எடுத்தேன். உடனே ஒய்ஃபு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, எனக்கு தகவல் வந்துருச்சு. அப்போது சார் வந்தார், இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க எனக்கு. சரி, நடக்க முடியாதாக்கும் பாதியில் வண்டியில் ஏற்றி விட்றேன். நான் முதல்ல சொல்லிட்டேன் ஒட்டன்சத்திரத்துக்கிட்டே, சார் முடியலைன்னா சொல்லுங்கள், வண்டியில் ஏற்றி விட்றேன் அப்படின்னு. கடைசியில் அந்த ராம்கோ சிமெண்ட்டுக்கிட்ட வரையில அவர் தான் என்னை கையை பிடிச்சி கீழே இறக்கி விட்றாரு படியில். அறுபத்தஞ்சு எங்கே இருக்குது, ஐம்பத்தி நாலு எங்கே இருக்குல்ல, அடிச்சு பட்டையை கிளப்பிட்டார். அப்போது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது சார், அவருடைய ஸ்டெமினாவை நினைக்கல, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம இவர் பாலசு பாலமுருகன் ஒரு நண்பர் மதுரையிலேருந்து, அவர் திடீர்னு ஃபோன் பண்ணார். இந்த ஃபோனை அட்டன் பண்ணி அவர் என்ன சொன்னார், சார் நான் பாத யாத்திரைக்கு வந்து நான் தான் உங்களுக்கு காலை மசாஜ் பண்ணேன், அதுக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னாரு. என்னடா அது வம்பா இருக்குது அப்படின்ட்டு, ஆ ரைட் அப்படின்னாச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த காலை பிடிச்சி மசாஜ் பண்ணி விடுறதுங்கிறது வந்து நம்ம பெரிய கெட்டப்பில் இருக்க மாதிரியும் அவங்க மசாஜ் பண்ண அந்த பாயிண்டில் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து யாரோ ஒருத்தருக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குருங்கிற இடத்துல வச்சுக்கிட்டு ஒரு சேவை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது அவருக்கான ஸ்பேஸை வந்து நம்ம கொடுக்கணும் இல்லையா, கிரியேட் பண்ணி கொடுக்கணும் இல்லையா. அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும்னா நம்ம கம்முன்னு உட்காந்துக்கிட்டா போதும், அவங்க அதை அமுக்கி விடுறதுல அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதனால தான் நான் சரி வாங்க அப்படின்னேன். உடனே என்ன பண்ணிட்டாரு, அது சொன்னதுதான் தப்புங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் முத நாள் நைட்டு வந்துட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப கிறக்கம் படுத்து தூங்கிட்டேன். தூங்குனதுக்கப்புறம் ஃபோன் அடித்தார், சார் நான் வந்துட்டேன், உங்களுக்கு மசாஜ் பண்ணிடலாமா அப்படின்னாரு. எதுக்கு எழுப்பி விடுறதுக்கா தூக்கத்துலேருந்து? வேணாமாப்பா, காலையில் பண்ணிக்கிறலாம்யா அப்படியா அப்படின்னு அப்புறம் காலையில் தான் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அது மாதிரி இது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் பாத யாத்திரையில் மறக்க முடியாத நிகழ்வுகள். நான் எனக்கு நான் பார்த்த விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரேன். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, தனலட்சுமி சாமி பெங்களூர்லேருந்து எதுனாலும் சரி பேக்கு தூக்கி தோளில் விட்டு கிளம்பிடுவாங்க சாமி. பழனின்னாக்க அது tamil விழாவாக இருக்கட்டும், இந்த விழாவாக இருக்கட்டும், குரு வணக்கமாக இருக்கட்டும். குரு வணக்கத்துலலாம் அவங்களுக்கு மைக்கு உயரம் பத்தலை, ஸ்டூல் போட்டு ஏறி முரட்டுத்தனமாக பேசுவேண்டான்னு பேசினாங்க.
ஆமாம், ஜோதிடத்தில் ஆர்வம், அவ்வளோ ஆர்வம். அப்போது அந்த மாதிரி வந்தவங்க நிறையா வந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்தவங்களுக்கு தெரியும், முத்துச்சாமி வந்து கையில் குழந்தையோடே தான் வருவார். தாயுமானவன் அவரைத்தான் சொல்லுவோம். அது மாதிரி இந்த தடவையும் குழந்தையோடயே வந்துட்டார். எப்படித்தான் தூக்கி சமக்க போகிறேன் தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நல்ல வேளை துரைப்பாண்டி தூக்கி வண்டியில் போட்டு குழந்தையோட நல்லா பழகிட்டார். சார், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படிம்பாங்க இல்லையா? அந்த பிள்ளைய தன்னை நோக்கி கவனத்தை திருப்பிட்டார் சார். இப்போ நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில என்ன பண்ணியிருப்போம், எங்கள் அப்பா கிட்ட போகிறேன் எங்கள் அம்மா கிட்ட போகிறேன்னு தானே சொல்கிறேன். அது யாருக்கிட்ட போகிறேன்னு சொல்ல, நான் கார்லேயே இருந்துக்கிறேன்ருச்சு. அது பாட்டுக்கு அங்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்தது. அவர் முத்துச்சாமியை ஃப்ரீயாக நடக்க விட்டுருந்தார். ஸோ கிட்டத்தட்ட துரைப்பாண்டி சார் ஆகட்டும், ரத்தனவேல் ஆகட்டும், இன்னும் வந்து நமக்கு நிறையா வேல்முருகன் சாருக்கு ஜஸ்டின் வந்திருந்தார். இது மாதிரி நிறையா ஓட்டுநர்கள் வந்திருந்தாங்க. இதுலேயும் வந்து நிறையா ஹெல்ப், நம்ம எதிர்பாராத ஹெல்ப்பெல்லாம் வந்தது. நம்ம கொடுமுடி சதீஷ்குமார் தான் சொன்னார், நான் வந்து அப்படியாக்கும் அதென்ன இது காரை வந்து பழனியில் கொண்டு போய் விட்டுட்டு பஸ் ஏறி நான் வந்துடட்டுமா அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒட்டன்சத்திரத்துலேயே நிறுத்திக்கலாம் அப்படின்னேன். கடைசியில் நிப்பாட்டிடலாமா அப்படிங்கிறேன். இல்லை இல்லை, நம்ம கார் அங்கேயே கூடவே வர்றதுக்கு ஒரு ஆள் ரெடி ஆயிடுச்சு சார் டிரைவர் அப்படின்னு. அப்போ பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணி இந்த மாதிரியான, அதாவது மனசார செய்கிற உதவிங்கிறது இந்த மாதிரி குரூப்பில் தான் பார்க்க முடியுமே தவிர வேறு இடத்துல பார்க்க முடியாது சார். நம்ம குரூப் அவ்வளோ சிறந்த குரூப். இதை நம்மளே பாராட்டிக்காமல் வேறு யாரும் பாராட்டுவோம்? யாராவது பாராட்டுறாங்களான்னு பார்க்கணும், இல்லாட்டி நம்மளே ஆட்டிக்கணும்னு வாங்கல, அந்த கணக்கு தான் அது. சரி, அப்போ இன்னும் வந்து எத்தனையோ பேர் நமக்கு வர முடியாமல் இருப்பாங்க. எங்கள் இந்த பாத யாத்திரைக்கு வர முடியும், பணம் கட்டியிருப்பாங்க, டொனேட் பண்ணியிருப்பாங்க. அநேகமாக சாப்பாடு வந்துருச்சு, ஏலே தம்பி இப்பயாவது வந்தியடா, அதாவது சேர்ச்சிட்டோம்டா அப்படின்ன மாதிரி, தம்பி சாப்பாடு வந்துருச்சா சரி, அப்போ ஆட்டையை கலைச்சிருவோம், நீ பேசு, இன்னும் கேட்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற. அதாவது முறையாக நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வந்து சாப்பிட்டுட்டு திருப்பியும் உட்காந்து பேசுவோம் நம்ம, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக பேசுவோம். இப்போ இதில் சொல்லுவாங்க, கேட்டார் மதிக்கும் தகையவாய் கேடாரும் கேட்ப முனிவராம் அப்படின்னு சொல்லி. அதாவது கேட்டால் பேசுனா இன்னும் கொஞ்சம் நேரம் பேச மாட்டாமா, நம்ம கேட்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வருதுல்ல, அப்போ நிறுத்திக்கணும், சரியா? அப்படி சொல்லுவாங்க பேசுறதுக்கு. சரி, அதாவது என்னென்னா, இப்போ நான் வரையில கூட கேட்டாங்க, எப்படி நீங்கள் வந்து மேடையில் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அப்போ தான் நான் சொல்லிட்டு வந்தேன், எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அப்போ தான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, நம்ம எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவங்க பூரா நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃபேமிலியில் உட்காந்து பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டா பிரச்சனையே இல்லை, நம்ம வாட்டுக்கு பேசிட்டே இருக்கலாம்.
இதே இது நீங்கள் ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்டு பாருங்கள், எய்தாப்பில் இருக்க பூரா ஆட்டு மந்தன்னு நினச்சிக்கோங்க, அப்படியே பேசுங்க வந்துடும். நான் அதை சொல்ல மாட்டேன். நம்ம அண்ணன் தம்பிகிட்ட பேசுகிறேன், நம்ம மாமன் மச்சனைகிட்ட பேசுகிறேன், அங்காளி வங்காளிகிட்ட பேசுகிறோம்னு பேசுங்க, பிரமாதமாக வரும் பேச்சு. சரியா? அதை விட்டுட்டு மைக்கை கையில் பிடிச்சது மைக்கிலேருந்து மண்டை வரைக்கும் நடுங்கும் சிலருக்கு. சரியா? கிடு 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 கிடுன்னு ஆடும். அதுக்கு காரணமே நம்ம எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருப்பாங்களா, இந்த உலகமே நம்மளை உத்து பார்க்குது அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாரும் எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது குரு குரு குருன்னு பார்க்குற மாதிரியே இருக்கும். அது ஆரம்பத்தில் கொஞ்ச நாளைக்கு அப்படி வரும், அப்புறம் போக போக சரியாக போயிடும். அப்புறம் எம்பிட்டு நாள் தான் அப்படியே இருக்கிறது. நம்ம இது என்ன சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்தாட்டா இதில் தான் சொல்லுவாங்கல்ல, முன்ன பின்ன கல்யாணம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணுறாங்க அப்படி இல்லை இல்லை, அது மாதிரி தான். ஸோ அந்த வகையில் பேச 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 பேச்சு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் நிஜமாலுமே சொல்கிறேன், ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து இந்த இடத்துல ஜாதகம் சொல்லலாம், அதனால சொல்கிறேன். அதனால் ரன்னிங் கமெண்ட் வந்து விட்டது, சாம்பார் வந்து கொண்டு இருக்கிறது, அப்புறம் என்னமோ அது வருது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வருது வருதுன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான், புலி வருதுன்ற மாதிரி. இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் வர்றீங்க. இரவு உணவு ரெடியாக இருக்கும், சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ்டாக படுத்துக்கிட்டு இங்கே நம்ம மக்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் அவசியம் பார்க்குறீங்க, கைதட்டுறீங்க. என்ன காரணம்னா நம்ம தான் அவங்கள உற்சாகப்படுத்தணும் இல்லையா? வேலு கார்த்திக் தான் வரையில சொன்னார், சார் எனக்கு கரெக்டாக ஜாதகம் வருது சார், பர்ஃபெக்டாக கணிச்சிட்றேன் சார், ஆனால் சொல்லும் போது தான் சார் வரமாட்டேங்குது அப்படின்னாரு. என்னத்தை சொல்கிறது? நான் அதே சொன்னேன், நீ உங்கள் மாமியார் முன்னாடி உட்காந்துருக்கிறதா நினச்சிக்க, ஒரு ப்ராடக்டை எப்படி உருவாக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க தான் எடுத்துக்காட்டு. அப்போ நீங்கள் வந்து உன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ அதை தான் சொன்னேன், ஒரு தைரியம் வரணும்னா இந்த மாதிரி, அதாவது நம்ம சீரியஸாக எதையும் எடுத்துக்க கூடாதுங்க, கேஷுவலாக எடுத்துக்கணும். ம் ஆஹா, அதாவது சீரியஸாக எடுத்துக்க கூடாது, எதையுமே ஜாலியாக எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ என்ன சொல்லுங்கள், நான் கோச்சிக்கிறேனான்னு பாருங்கள், கோச்சிக்க மாட்டேன். நீங்கள் ஏன் குருநாதர்னு பார்க்குறீங்க? இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மாவை பார்க்குற மாதிரி கூறு கட்டவனே பார்க்கலாம், தப்பு இல்லை. குருநாதர்னு பார்க்க வேண்டியது தைரியம் தான் வேணும் அப்படிம்பாங்க இல்லையா? அதனால் மனசு திடமாக தைரியமாக வச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறது இந்த இதில் தான் கேட்பாங்க. இப்போ இங்கிலீஷ் பேசுகிறோம்னு வைங்களேன், நிறையா படித்தவங்க இங்கிலீஷ் பேசல பாருங்கள், நாலு வார்த்தை பேசிட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி tamil தவிடுவாங்க. இப்போ சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இங்கிலீஷில் பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நல்லா பேசுவாங்க. இப்போ எனக்கு கேட்பாங்க, நீ எப்படி வந்து இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிற, உன் ஒக்காபுலரி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா படிச்சிருக்கியோ. நான் ஒன்றும் படிக்கல. அதாவது எனக்கான திடம் என்னென்னா, இப்போ நம்ம பேசுகிறது எங்கே தப்பாயிருமோன்னா தானே நமக்கு பயமாக இருக்கும். நான் தப்பாக மட்டும்தான் பேசுவேன், முடிஞ்சால் புரிஞ்சுக்க, அவ்வளோதான், சிம்பிள். அது மீறி ஒருத்தன் வந்து என்ன இங்கிலீஷை தப்பு தப்பாக பேசுற, என்னடா கேம்பிரிட்ஜ் இங்கிலீஷ் தெரியாமல் இருக்க, இது கூட படிக்கலையா நீ இன்ட்டு வந்துடும்.
அப்போ அவனை குழப்பி விட்டுறோமா, ஒருவேளை நம்ம படித்த இங்கிலீஷ் தான் சிக்கல் ஒன்று வந்துடும். இதைத்தையும் சொல்லிட்டு வந்தேன் வரையில, பாத யாத்திரை வரையில இதை கூட இல்லாமல் சொல்லிட்டு வந்தேன். இந்த மாதிரி தானே பேசிட்டு வருவோம், அப்படி பேசிட்டு வந்தது. ஸோ அந்த வகையில் அந்த மன திடம் மட்டும் இருந்தால் போதும், நம்ம பேச ஆரம்பித்தாலே நம்ம வாட்டு கடகடன்னு பேசிடலாம் சார். அந்த பே ஏன்னா ஜோசியராக இருக்க எல்லாருமே பேச தெரிஞ்சவனாக தான் இருக்கணும். பேச தெரியாத ஒரு ஜோசியராக போக முடியாதுல்ல. நம்ம பெர்ஃபெக்டாக பலன் சொல்கிறதா நினச்சி எதையாவது சொல்லுவோம் சார். சொல்லல பாருங்கள், நீ கரெக்டாக சுக்கரதசை பத்து வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே வீடு கட்டியிருக்கணுமே அப்படின்னாக்க, ஆமாம் வீடு விற்றுருக்கனே அப்படின்னுவான். சரியா? நம்மால் அப்படியே ஆஃப் ஆயிடுவான். நீங்கள் நோட்டு கொடுத்த சந்தாதாரரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டார் அப்படின்ன மாதிரி கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆயிடுவான். நம்ம ஆஃபே ஆகக்கூடாது. பத்து வருஷத்துக்குள்ளே வீட்டை விற்றுட்டியா? ஆமாங்க விற்றுட்டேன். அப்போ நீ இன்னொன்று வாங்க போகிற, அவ்வளோதான் முடிஞ்சு. நேர் பண்ணிட வேண்டியதானே. சரியா? நம்ம ஏன்பா விட்டு கொடுக்கணும், நேர் பண்ணிட வேண்டியது. அப்போ எப்போ வாங்குவேன் அதை அவரே கேட்பார்ல, நம்ம சொல்ல வேண்டியது இல்லைல்ல. அப்போது அடி விழுந்தாலும் வலிக்காத மாதிரியே நடிக்கணும், அதான் ஜோசியம்.
எனக்கு ஒரு டவுட், இப்ப நீங்க சொல்ல வர்றது மறந்துருச்சு. ஜோசியம் தப்பா சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறீங்களா?
இல்லை அப்படி இல்லை, அவங்க ஜாதகம் தப்பாக எழுதிட்டு வந்து கொடுத்து நம்ம தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம்னா அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்படியும் பண்ணணும். இப்படி நமக்கு பக்கத்துலேயே ஆள் இருப்பாங்க, அப்படியும் பண்ணணும். இப்படிதான் ஜோசியம் கொண்டு போகணும். அதாவது நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷை தப்பு தப்பாக படித்து வச்சிருக்கான்டா, அந்த மாதிரி என்னையா ஜாதகம் எழுதியிருக்கான் தப்பு தப்பாக எழுதியிருக்கான் என்னாக்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு. அப்போ வந்து சாப்பாடு முடிஞ்சதும் இப்போ நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், பேசுவது எப்படி அப்படின்னு பேசியிருக்கேன், ரைட்டா? அதனால் அடுத்து சாப்பிட்டு வந்ததும் நான் இப்போ எப்படி பேசுகிறேன்னு பாரு மைக்கை பிடிச்சி அப்படின்னு யாராவது ரெண்டு பேர் வந்து நின்றே ஆகணும். என்ன காரணம்? நம்ம வீட்டுக்குள்ளே தான் பேசுகிறேன், நம்ம ஆளுகளுக்குள்ளே தான் பேசுகிறேன் இல்லையா? நம்ம வாட்டு கலகலன்னு பேச வேண்டியதானே. இந்த இதில் தான் பல்லவி தான் சொன்னாப்புல இந்த தடவை, சார் நீங்கள் அவசரப்பட்டு நான் முன்னாடி போகிறேன் முன்னாடி போகிறேன்னு சொல்கிறீங்க, நான் இந்த தடவை கடைசியாக வருவேன், கடைசி டீம் அப்படின்னாப்புல. ஆளையே காணோம். நான் தான் சொல்கிறேன், அதைத்தையும் சொன்னேன், ஆளையே காணாம்ப்பா, அப்படியே கற்பூரம் மாதிரி கரைஞ்சிட்டான், ஆளே இல்லை. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே வந்தாச்சு. அது மாதிரியான அந்த ஸ்பீடு. நானுமே உட்காரையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிடிப்பாங்க, எந்திரிக்கையில் ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்கி விடுவாங்க. சரி என்னத்த நடந்தோம் அப்படின்ட்டு தான் எந்திரிப்பேன். கடைசியில் பார்த்தா நடக்க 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 வண்டி இன்ஜின் ஹீட் ஆகி கிளம்பிடுது, அது பாட்டுக்கு சர்ருன்னு. நல்ல ஸ்பீடாக வந்திருக்கேன். அது திரும்பி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது பின்னால் நான் யாரையும் காணோம், நான் மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல சார், இந்த தடவை எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்டா தான்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டாங்க. நடக்கிற காரியமாக சொல்லுங்க.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஆமாம், போன வருஷம் வந்து மேடம் செல்வி மேடம் நடந்து வந்தாங்க. எப்படி நடந்து வந்தாங்கன்னாக்க, கடைசியில் எண்டு கார்டு போடுற வரைக்கும் நின்றுட்டு சினிமா பார்ப்போம்ல, அந்த கணக்காக லாஸ்ட்டாக அவங்க வரையில கிட்டத்தட்ட நம்ம மொதல் பந்தி முடிஞ்சிருச்சு. அதுமாதிரி இப்போ சாப்பாடு லேட்டாகும்னு தெரிஞ்சிருந்தால் அவங்கள கொஞ்சம் தூரம் நடக்க சொல்லியிருக்கலாம், பிரச்சனையே இல்லை. நடந்து வந்திருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லேட்டாகிருக்கும், சாப்பாடு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட். எனவே மொத்தத்தில் வந்து இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம லேட் பண்ண வேண்டாம். சாப்பிட்டுட்டு வந்து திருப்பியும் உட்காருவோம், நம்ம மீட்டிங்கை கண்டினியூ பண்ணுவோம். சரியா? ஓகே, நன்றி.